உங்கள் பாட்டி பேசுகிறேன். உலக மக்களுக்கு பூரா மகளிர் தின வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். மகளிருக்கு தான் இந்த அனைத்து சக்தி இருக்குது. ஆம்பளை என்னதே உழைச்சாலும் செஞ்சாலும் அவங்களோட ஒரு பாயிண்ட் பெண்களுக்கு தான் அதிக சக்தி இருக்குது, அவங்களுக்கு அதிக விவரம் இருக்குது. ஆண்கள் உழைப்பாங்க, அவங்களும் சமயோஜிதமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பின்புலமாக இருந்து நம்ம குடும்பத்தையும் நாட்டையும் காக்கிறது வந்து பெண்கள் கையில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் படிக்கலை, எங்கள் ஹஸ்பண்டும் படிக்கலை. படிக்காமல் ஏதோ அந்த காலத்தில் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்தாலும் எங்களுக்கு கொஞ்ச நாள் எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் இருந்துட்டு கடைசியில் ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கலாம்ங்கிற முடிவுக்கெல்லாம் போயிட்டோம். இருந்தாலும் எனக்குள்ளே இருந்த சக்தியை வச்சு நான் மீண்டெடுத்து ஒரு கடையை வச்சு நான் நடத்துனேன். அவர் எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுவார். நான் கடையை நடத்தி என் பசங்களை 2 பேர், எனக்கு பொண்ணு ஒன்று ஆண் ஒன்று, படிக்க வச்சு அவங்கள இப்போ அவங்க PhD doctorate பட்டம் வாங்கிட்டாங்க. அதுக்கு மேலேயும் இன்னும் படிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ தூரம் நான் ஒரு அறிவுரையை சொல்லி அவங்கள முன்னேற்றி விட்டேன். இப்போ அவங்கெல்லாம் நல்ல வேலையில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த மருமகளும் ஒரு அளவு தான் டிகிரி படிச்சுட்டு வந்துச்சு. அதுக்கு மேலே மேற்கொண்டு படிக்க வச்சு அந்த பொண்ணையும் PhD அளவுக்கு படிக்க வச்சுட்டு அது மேற்கொண்டு படிக்குது. அப்படி நான் ஊக்கம் கொடுத்து இன்னும் அவங்களுக்கு வந்து நான் உறுதுணையாகவே இருக்கேன். அவங்க பிள்ளை குட்டிகளை வளர்க்குறதுக்கும் அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இதெல்லாம். அதனால் நான் பெண்கள் வந்து ஒரு கை வைத்தியமாக தெரிஞ்சிருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சா டைம் வேஸ்ட்டு, எல்லாமே மணி வேஸ்ட்டு. அதனால் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் செய்யட்டும் தான் நானும் எல்லாத்துக்கும் இந்த பாட்டி வைத்தியங்கிறதுல எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரை சொல்லுது. பெண்களுக்கு ரொம்ப பயன்படுது. என்னை வாழ்த்துறவங்க அப்படி வாழ்த்துறாங்க. அதனால் பெண்கள்னால எல்லாமே முடியும். எங்கள் வீட்டுக்காரர் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார். நான் இருந்து என் பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து நல்லா கொண்டு வந்துட்டேன். பேரன் பேத்தி எல்லாமே நல்லா படித்து பேரெல்லாம் வேலைக்கு வந்துட்டியா. என் பேத்தி கூட தமிழில் நான் சொல்லி கொடுத்து 100க்கு 100 99 மார்க் வாங்கினான். அப்படியெல்லாம் நான் என்ன, எனக்கு தமிழ் சொல்லித்தர தெரியும், அதனால் 99 மார்க் வாங்க வச்சிட்டேன். ஆனால் அவள் பரீட்சை எழுதிட்டு வந்து சொன்னான், ஒரு மார்க் போயிரும் பாட்டி, நான் எல்லாம் எழுதிட்டேன்னு சொன்னான். அதுபடி கரெக்டாக 99 வந்துச்சு. அதுக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால் பெண்கள் வந்து அவங்களுக்கு தான் பல ஒரு யோசனை வரும். இப்போ ஒருத்தர் இப்போ நம்ம கிச்சனில் சமைச்சா கூட இங்கிட்டு பார்ப்போம், பிள்ளை குட்டியை பார்ப்போம், பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்ப்போம், பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வோம். ஆண்கள் வந்து ஒரு வேலையை ஒரு நேரத்தில் ஒரு வேலையைத்தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு வந்து பல ஒரு இது இருக்குது. அதனால் நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பத்தை கவனிங்க. உங்கள் குடும்பத்தை கவனித்து உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருங்க. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் குடும்ப பொறுப்போடு இருந்து பிள்ளை குட்டிகளை வளர்க்குறது கணவருக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லி, ஒரு புத்திமதியை சொல்லி, ஒரு விவரத்தை சொல்லி அடிபணிஞ்சு நாம் சம்பாதிக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி திமிரா இல்லாமல் என்றைக்கும் கணவனுக்கு அடிபணிஞ்சு போனால் குடும்பம் நல்லாயிருக்கும். அப்படி இருந்து இருங்க. உங்கள் பொம்பளை பிள்ளைகளை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகள்லாம் படித்து பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு வராங்க. அதனால் பெண்களுக்கு வந்து படிப்பை கொடுங்க, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஒழுக்கமாக இருக்கணும், அது ஒன்று ரொம்ப முக்கியம். ஒழுக்கமாக இருக்கணும். சும்மா உடையிலையுமே நல்ல உடைகளை அணிஞ்சு மற்றவங்களுக்கு அது பாதிக்காத அளவுக்கு, அந்த அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாத அளவுக்கு நல்ல ஒரு ஒழுக்கமான ட்ரெஸ்ஸை போட்டு ஒழுக்கமாக வளங்க. நல்லா படிக்க வைங்க. பெண் குழந்தைகளை படிக்க வைக்காமல் இருக்காதீங்க. அவங்க இன்னும் எவ்வளோ எவ்வளவோ சாதிப்பாங்க. உலகத்தவே நிறுத்துறது இந்த பெண் சக்தி தான். அதனால் மகளிர் வந்து நல்லா படித்து நல்ல ஒரு உழைப்பாக இருந்து சோம்பலாக படுக்கக்கூடாது. நல்லா எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்து ஆரோக்கியத்தை காப்பாற்றி குடும்பத்தையும் காப்பாற்றி நல்லா இருக்கணும்ப்பா. வாழ்க வளமுடன்.